Hi friends, எல்லோருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இது வந்து என்னென்னா maruthani செடி, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து maruthani வந்து யூஸ்வலாக நம்ம பறித்து அதில் வந்து புளி எல்லாம் வச்சு நம்ம அரைப்போம். பட் நான் வந்து இது நான் youtube ல தான் பார்த்தேன், இந்த சிம்பிளாக வந்து எப்படி maruthani வச்சு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதை தான் இப்போ நான் ட்ரை பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், maruthani இலை இருக்குது, இது வந்து கோடாரி ஆக்ஸ் தைலம் இருக்குது. maruthani வச்சுக்கிட்டு ஒரு half an hour one hour இப்படியே வச்சுட்டு இருக்கிறதுன்றது இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது குட்டி பையனை வச்சுக்கிட்டு. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால நான் வந்து கொண்டு வந்திருக்கேன், பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒவ்வொரு லீஃபாக வந்து எடுத்துக்கிறேன். ஓகே, போதும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து நான் சென்டர் பார்ட்டில் மட்டும் தான் வைக்க போறேன், ஃபுல்லாக வைக்கல. இங்கே ஃபுல்லாக நான் அந்த தைலம் வந்து அப்ளை பண்ணியாச்சு. இதுதான் காட்டணும்.
இந்த கலர், இந்த கலர். அது வேணா ஆரஞ்சு டார்க் டார்க் கலர் இருக்கும். ஆ, அதான். ம், அதான். அது வேணா, அது வேணா, அது ஒன் அது வேணா சாய், அதாடி ஆரஞ்சு அடி.
இதை வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இது செவுக்கிறதுக்கான எந்த சிம்டம்ஸும் எனக்கு தெரியல. பட் பார்ப்போம், இருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுது. ஆறு மணிக்கு வச்சேன், இப்போ கரெக்டாக ஏழு மணி ஆகுது. பார்க்கலாம் இருங்க. கலர்லாம் பாருங்க, இந்த லீவ்ஸோட கலர்லாம் வந்து எப்படி சேஞ்சாக இருக்குது. எடுத்து பார்க்குறேன். ஏ சூப்பராக இருக்குல்ல?
ம் மாமா, உன் ஃபேஸ் தெரியணுமா? லா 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 அப்படியே அப்படியே காமிக்கிறேன். ம் சூப்பராக இருந்தது.
ஏ சூப்பர் சூப்பர்.
இன்னும் ஆர்டராக வச்சா இன்னும் சூப்பராக வரும்.
இங்கே இலை சரியாக பதிய காணும்.
இது ஃபஸ்ட்டு ட்ரை ஓரளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு.
ஓகேவா? பாருங்க நண்பர்களே, ஒன் ஹவர் வச்சிருக்கேன். பட் இது ஓகேவா இல்லையா அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
தேங்காய் எண்ணெய் என்னத்துக்கு தேங்காய்?
தேங்காய் எண்ணெய் அது தைலம்லாம் போட்டது கொஞ்சம் கையெல்லாம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் கோகனட் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக maruthani வச்சுட்டு நம்ம கை வந்து கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படியே எடுத்துட்டு கோகனட் ஆயில் அப்ளை பண்ணால் நமக்கு வந்து அந்த கலர் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கும் அப்படின்வாங்க. ஓகேங்களா? Okay, bye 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 bye.